அன்பான மக்களே, நம்மளோட விஜய் டிவியில் வந்து விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் ஷோ வந்து பண்ணுறாங்க. ஒன்று இல்லை, ரெண்டு இல்லை, மூணு ஷோ பண்ணுறாங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பாக்கியலட்சுமி வந்து ஆயிரம் எபிசோடை கடந்து அவங்க முடிச்சிட்டாங்களே, அவங்களுக்கு ஒரு செலிப்ரேஷன் மாதிரி வந்து பண்ணுறாங்க. அது விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம முத்து வயசு வந்து ஒரு குக்கிங் ஷோவுக்கு வராங்க. அதாவது ரியல் பேராக இருக்காங்களே, அவங்க வந்து குக்கிங் ஷோவில் வந்து புதுசாக வந்து கொண்டு வந்திருக்காங்க போல். அதில் நம்ம முத்தும் அவங்க ஒய்ஃபும் கலந்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா, பாண்டியன் ஸ்டோரில் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா ராஜி, அவங்களும் அவங்களோட ஹஸ்பண்டும் வந்து கலந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து இன்னொரு பேர் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம முத்து வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, எண்டு ஷோ எண்டு அப்படின்ற மாதிரி போட்டிருக்காரு. குக்கிங் ஷோவில் வந்து இவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக வந்து கலந்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ராஜி அவங்க அவங்களோட ஹஸ்பண்டோட வந்து கலந்துக்கிட்டு இருக்காங்க, ஃபஸ்ட் டைம் வந்து கலந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி குக்கிங் ஷோ அது வந்து அதுவுமே வந்து விநாயகர் சதுர்த்தி அதுவுமா வந்து நமக்கு வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. நிறைய ஷோஸ் வந்து இருக்குது. நம்ம ஹீரோஸ்லாம் ஹீரோயின்ஸ்லாம் வச்சுட்டு சூப்பராக அது தனியாக வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அது வந்து இன்னி அப்டேட் நமக்கு வந்து வரல. விநாயகர் சதுர்த்தி இன்னி ஒரு வாரம் தானே இருக்குது. அதனால வந்து நிறைய ஸ்பெஷல் ஷோலாம் வந்து அட்டன் பண்ணுறாங்க. நிறைய நிறைய நமக்கு ப்ரோக்ராம் இருக்குது அப்படிங்கிறது தான் ஸ்பெஷல் தாங்க. எல்லா.